இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாமா? ஹாஃப் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சு இதை மேரினேட் பண்ண ஒரு பவுலில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சால்ட், இது கூடவே கொஞ்சோண்டு தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆக வச்சுக்கலாம். 3லேருந்து 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2லேருந்து 3 பச்சை மிளகாவை இதே மாதிரி நீட்டாக கீறி வச்சுக்கலாம். இப்போது இதுக்கான வறுத்து அரைச்ச மசாலாவை ரெடி பண்ணி ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் தனியா, இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கீறி வச்சுருக்க 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, இது கூடவே குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லு போய் சிக்கன் ஹாஃப் குக் ஆகிற வரை இதை லிட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க மசாலா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சோண்டு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூடவே நம்ம முன்னாடி கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனியன் ஒரு ஹாஃப் குக் ஆகிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.